வணக்கம் என் அன்பு நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை தற்போது தமிழக அரசானது வெளியிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் தொகுப்பு பையினுடைய விவரங்களை தற்பொழுது தமிழக அரசானது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டுதோறும் பொங்கல் சிறப்பு தொகுப்பானது தமிழக அரசால் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் தொகுப்பு பையினுடைய விவரங்களை தற்பொழுது தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசானது அதிகாரபூர்வமாக வெளியிட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ரொக்க பணமாக ரூபாய் ஆயிரமானது வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டு அது குறித்து எந்த அறிவிப்பும் இதுவரை தமிழக அரசானது வெளியிடவில்லை. மக்கள் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த ரொக்க பணத்திற்கு தமிழக அரசு இதுவரை அதிகாரபூர்வமாக எந்த ஒரு தகவலும் வெளியிடவில்லை. மேலும் இந்த ஆயிரம் ரூபாயானது இந்த முறை இல்லை என்றும் இதன் மூலம் தெளிவாக தெரிய வருகிறது. மேலும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் மற்றும் பொங்கல் தொகுப்பு ஆயிரம் ரூபாய் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய் தரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக மக்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டு உள்ளனர். இது குறித்து முழுமையான அறிவிப்பு விரைவில் வரும் என்றும், இதன் வந்த பிறகு தமிழக அரசானது அனைத்து ரேஷன் கடைகளிலும் இதற்கான டோக்கன்களை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தொகுப்பு பையானது அரசு ஊழியர்கள், அதாவது மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் வரி செலுத்துபவர்கள், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு இந்த தொகுப்பு பையானது வழங்கப்பட மாட்டாது என்றும், மீதமுள்ள அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு பையானது வழங்கப்படும் என்று தமிழக அரசானது தெரிவித்துள்ளது. எனவே இதன் குறித்த முழு விவரமானது ஓரிரு நாட்களில் பொங்கல் தொகுப்பு பையுடன் ரொக்கப்பணம் எவ்வளவு வரும் என்பது விரைவில் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவலுக்கு நமது சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.